எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் உள்ள போக்குவரத்து பணிமனை முன்பாக அண்ணா தொழிற்சங்க பேரவை மற்றும் கூட்டமைப்பு சங்கங்களில் வாயிற் கூட்டம் நடைபெற்றது. போக்குவரத்து தொழிலாளர்களின் பதினைந்தாவது ஊதிய உயர்வு ஒப்பந்தம் நடைபெறாததும், ஓய்வு பெற்ற தொழிலாளர்களின் அகவிலைப்படி உயர்வு மற்றும் நிலுவைத் தொகை மற்றும் பென்ஷன் வழங்காததை கண்டித்து இந்த கூட்டம் நடைபெற்றது. இதில் அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் கமலக்கண்ணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
மாண்புமிகு எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க இன்றைய தினம் அண்ணா தொழிற்சங்க தலைமையிலான இருபத்தி ஏழு கூட்டமைப்பு சங்கங்களோடு இணைந்து இன்றைக்கு மாநிலம் முழுவதும் உள்ள இருபத்தி ஐந்து மண்டல அலுவலகம் வாசலிலே வாயிற் கூட்டமும் கண்டன ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது, நடைபெற்றும் வருகிறது. அது என்ன காரணத்துக்காக இந்த வாயிற் கூட்டம் என்றால், நாளைய தினம் அரசோடு நடைபெற உள்ள முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் அரசு ஒரு நல்ல தீர்வை எட்ட வேண்டும், எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க வேண்டும். அப்படி அரசு வந்து செவிசாய்க்கவில்லை என்றால் நாம் எந்த வகையிலே ஒருங்கின் ஒன்று கூடி அடுத்த கட்ட போராட்டத்தை முன்னெடுப்பது என்பதை விளக்கக்கூடிய வகையிலே இந்த இன்றைய கூட்டம் நடைபெற்றது.